நமது கலாச்சாரம் நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும் என்ன சொல்கிறாய் நீ என் சீதையை கண்டாயா நலமோடி இருக்கிறாளா பிரபு என் அன்னை சீதை நலமே நான் அன்னையின் தரிசனம் கண்டுதான் வந்தேன் பிரபு கண்ணால் பார்த்தேன் அன்னையுடன் பேசினேன் பிரபு பிரபுமான் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன் என் கண்ணை உன் கண்ணால் பார்த்தேன் என்றாய் மாண்புமிக்க என் சீதையின் நினைப்புகள் வந்து மெல்ல என் மனதை நெருடுகிறது பக்கத்தில் இல்லை பார்க்க முடியவில்லை அனுமான் அவளை பற்றி சொல் என் சீதை எப்படி இருக்கிறாள் எப்படி அவள் நாட்களை கடத்துகின்றாள் அவளுக்கு எப்போதாவது என் நினைவு கூட வருகிறதா பிரபு தாம் இப்படி கேட்பதா உடல் உயிரை நினைக்காமல் இருக்குமா பிரபு அன்னைக்கு உங்கள் நினைவுதான் உயிர் உணவு எல்லாம் ஒவ்வொரு கணமும் அவர் உங்களுக்காகவே வாழ்கிறார் தங்கள் திருநாமத்தை காவல் கவசமாக்கிக் கொண்டிருக்கிறார் துயரம் என்ற கடலில் பொறுமையோடு இருக்கிறார் சிப்பிக்குள் சிப்பிக்குள் நல்முத்து இருப்பது போல வெறும் தரை மீது படுக்கிறார் என் தாய் வெட்டு வெளியின் கீழ் இருக்கிறார் காற்றையே சுவாசித்து ஜீவிக்கிறார் மாளிகையில் வாழ்ந்தவர் மரத்தடியில் இடையே இருக்கின்றார் பிரபு பிரபு தங்கள் நினைவு இல்லை என்றால் அன்னையே இல்லை பிரபு அசோகவனத்திலே பயங்கர அரக்கியர் என் மாதாவை துன்புறுத்துகிறார்கள் கிளங்கேஸ்வரன் ராவணன் வந்து அன்னையை ஏதேதோ பேசுகிறான் மாதாவின் நிலையோ தம்மை எதிர்பார்த்து காத்திருந்து காத்திருந்து தம் உயிரை போக்கிக் கொள்ளும் அளவிற்கு புண்பட்டிருக்கிறார் மாதாவிற்கு ஆறுதல் சொன்னேன் மேலும் மேலும் பிரபு ஸ்ரீராமன் மன்னர் சுக்ரீவன் சேனையை சேர்த்துக் கொண்டு இலங்கையை முற்றுகையிட வருகிறார் என்று சொல்லி அன்னையை ஆறுதல் அடையச் செய்தேன் பிரபு அன்னை சீதையை உயிரோடு பார்க்க வேண்டுமென்றால் இனியும் காலம் கடத்தாதீர்கள் பிரபு காலம் கடத்தாதீர்கள் இனியும் நான் தாமதிக்க மாட்டேன் வாயுமைந்தன் அனுமனுடைய அன்பினால் இப்போது நீ இருக்கும் இடம் தெரிந்தது ராமனை எந்த சக்தியாலும் தடுப்பது இனி நடக்காது துணிவோடு சீதே ராமன் வருகிறேன் சீதே ராமன் வருகிறேன் வாயுமைந்தா அனுமான் சீதை சீதை எனக்காக ஏதும் செய்தி சொல்லி இருப்பாளே ஆம் பிரபு என்ன சொல்லி அனுப்பினாள் எனக்காக சொல்கிறேன் பிரபு சீதா மாதா தங்களுக்கு நினைவுபடுத்த இந்த சூடாமணியை தந்தார்கள் தந்துவிட்டு சொன்னார்கள் எங்கள் திருமணத்தில் அவர் சூட்டினார் என்றார் அதோடு அம்மா என்னிடம் சொன்னார் தாங்கள் அனாதையிடம் கருணை காட்டுவது தமது விரதம் என்றார் இன்று இப்போது தன்னை விட அனாதை யார் என்று கேட்டார் மைந்தன் ஜெயந்தன் பற்றியும் சொன்னார் காக்கை வடிவில் என்னை தொந்தரவு செய்தான் அதை என் பிரபுவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை ஆனால் இன்று இங்கே படுகின்ற பாடு அவர் அவர் எப்படி தாங்கிக் கொண்டிருக்கிறார் இல்லை தாங்கிக் கொள்ளவில்லை ராமனுக்கு அதை தாங்க சக்தி இல்லை நான் எப்படி சொல்வேன் என் மனம் படும் பெரும் துயரத்தை நீ இணையற்ற இதுவரை எந்த தூதனும் சாதிக்க முடியாததை சாதித்தாய் ஹனுமான் மனம் திறந்து சொல்கிறேன் ஜென்மமெல்லாம் நான் உனக்கு கடன் பட்டவன் என்ன இது பிரபு ஹனுமன் உங்கள் தாசன் பிரபு ல்லையேன் அனுமன் பிறவிக்கு பொருளே இல்லை பிரபு உங்கள் திருவடி கீழே தொண்டன் நான் நாமமே மது அருந்தும் மதுவே நாமமே மாது அருந்தும் மதுவே நீ தரும் மது அது மது நீ தரும் மது அது உயிர் கொள் உயிராய் உயிர் தரும் மதுவே ஞானமேனும் அமுதமு மதுவே உடனே இலங்கை போருக்கு ஏற்பாடுகள் நடக்கட்டும் தங்கள் ஆணைப்படியே பிரபு